தங்களது பெயரிலேயே ஜாதி பெயரையும் இணைத்து சொல்வது வழக்கமாக அந்த காலத்தில் இருந்தது. அதை ஓர் அங்கத்தின் அடையாளமாக கருதினார்கள். பெரியாரின் தொடக்க காலமும் இதற்கு விதிவிலக்காக விளங்கவில்லை. ஈவே ராமசாமி நாயக்கர் என்ற முழு பெயரால் பெரியார் அழைக்கப்பட்டார். பதினெட்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை வெளிவந்த குடியரசு இதழின் பெரியாரின் பெயர் இவ்வாறே வெளியிடப்பட்டு வந்தது. இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தான் குடியரசு இதழ்களில் பெரியாரின் பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் பட்டம் எடுக்கப்பட்டது. அதன் பிறகு பெரியார் ஈ வே ராமசாமி என்று அழைக்கப்பட்டார். இருந்தாலும் பெரியார் என்ற சொல் ஒரு மாநாட்டின் தீர்மானமாகவே நிறைவேற்றப்பட்ட பின்னர் தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த கருத்தை பிரதிபலிப்பதாக அமைந்தது. சென்னை பெத்துநாயக்கன் பேட்டையில் கிருஷ்ணாங்குளத்தின் அருகில் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. அந்த கோவிலின் முன்பிலிருந்து தமிழ்நாட்டின் பெண்கள் மாநாட்டு ஊர்வலம் புறப்பட்டது. திருவரங்க நீலாம்பிகை என்ற நீலக்கன்னியம்மையார், தாமரை கன்னியம்மையார், பண்டித நாராயணியம்மையார், டாக்டர் தருமாம்பாள், மூவாலூர் ராமா அமிர்தம் அம்மையார், பார்வதி அம்மையார், மலர் முத்தம்மையார், கலைமகள் அம்மையார் ஆகியோர் அடங்கிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பேரணியில் பங்கு பெற்றார்கள். பெரியார், ஈ வே ராமசாமி, ஆ பொன்னம்பலனார் உள்ளிட்ட தலைவர்களும் இந்த ஊர்வலத்தில் சென்றனர். தமிழ் வாழ்க, தமிழ் பெண்கள் வாழ்க, தமிழர் வாழ்க என்ற முழக்கங்களை பேரணியில் பெண்கள் எழுப்பினார்கள். பேரணி மாநாடு நடக்கும் இடமான ஒற்றைவாடை நாடக கோட்டைக்கு வந்து சேர்ந்தது. மாநாட்டு முகப்பில் மீனாம்பாள், சிவராஜ் மூவரசர் தமிழ் கொடியை ஏற்றி வைத்தார்கள். பண்டித நாராயண அம்மையார் மாநாட்டை தொடக்கி வைத்தார். திருவரங்க நீலாம்பிகை அம்மையார் மாநாட்டுக்கு தலைமையேற்றார். மாநாட்டின் தொடக்கத்தில் பெரியாரின் மனைவி நாகையம்மையாரின் திருவுருவப் படத்தை பார்வதி அம்மையார் திறந்து வைத்தார். இந்த மாநாட்டில் பெண்ணியத்தின் பெருமைகளை உணர்ந்த ஆண் பிரதிநிதிகளான தமிழகத்தின் தனி சிறப்புமிக்க பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள், அமைப்புகளின் தலைவர்கள் உரையாற்றினார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க ஏற்பாடுகளுடனும் உணர்வுபூர்வமாகவும் நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் பல்வேறு கருத்துகள் முன்வைக்கப்பட்டு விவாதங்களுக்கு பிறகு பல தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இந்தியாவில் இதுவரையில் தோன்றிய சீர்திருத்த தலைவர்கள் செய்ய இயலாத பல வேலைகளை பெரியார் அவர்கள் செய்ததால் இவருக்கு பெரியார் என்ற பெயர், சிறப்பு பெயர் இந்த மாநாட்டிலேயே வழங்க வேண்டுமென்று இம்மாநாடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறது என்ற தீர்மானம்தான் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களிலேயே முதலானதும் முக்கியமானதுமாக அமைந்தது. இந்த மாநாட்டில் பெரியார் என தீர்மானம் போட்ட பிறகுதான் அவர் உலகம் முழுவதும் பெரியார் என அழைக்கப்பட்டார். தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு என்ற பெயரில் நடைபெற்ற இம்மாநாட்டில் பெரியார் ஆற்றிய சொற்பொழிவுக்காகவும் மறுநாள் இந்திய எதிர்ப்பு போரில் சிறை சென்ற பெண்களை பாராட்டி பேசிய உரைக்காகவும் பெரியார் கைது செய்யப்பட்டார். பெண்களை போராட தூண்டிய குற்றத்திற்காக பெரியார் மீது வழக்கு போடப்பட்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. பொதுவாக ஒருவரின் பெயரோடு சேர்த்து அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பட்டத்தையும் இணைத்து போடுவது வழக்கமான ஒன்றுதான். பெரியாரை பொறுத்த அளவில் ஒரு பட்டமாக அளிக்கப்படாமல் மாநில அளவில் மாதர்களின் பிரச்சினை குறித்து ஆழமாக விவாதிப்பதற்கு போடப்பட்ட மாநாட்டின் தீர்மானமாகவே தீட்டப்பட்டு பெரியார் என்று அழைக்க அறைகோவலும் விடுக்கப்பட்டது. பெரியார் பெண்கள் தொடர்பாக வைத்திருந்த புரட்சிகரமான கருத்துக்களும் அவற்றை அவர் அழுத்தம் திருத்தமாக மாநிலம் முழுவதும் துணிச்சலுடன் தொடர்ச்சியான பிரசாரங்களை மேற்கொண்டு எடுத்துரைத்ததன் அதற்கு காரணமாகவும் அமைந்தது. பெண் ஏன் அடிமையானாள் என்ற தலைப்பில் பெரியார் எழுதிய ஒரு சிறுநூல் பெண்கள் தொடர்புடைய பிரச்சனைகளில் பெரியாரின் பார்வையை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அமைந்தது. இந்த நூலின் முகவுரையில் பெரியார் இதில் கண்ட விஷயங்கள் இதுவரை மக்களிடையே இருந்து வருகிற உணர்ச்சிகளுக்கும் ஆதாரங்களுக்கும் மனித சமூக கட்டுப்பாடு, ஒழுக்கம், ஆசாரம், மத கொள்கை, சாஸ்திர விதி என்பனவற்றுக்கும் பெரிதும் முரணாகவும் புரட்சித்தன்மை போன்ற தலைகீழ் மாறுபாடான அபிப்பிராயங்கள் கொண்டதாகவும் சாதாரண மக்களுக்கு காணப்படும் என்றும் கூறினார். மேலும் இந்த புத்தக கருத்துக்கள் இன்றைய நிலையில் எந்த மதத்திற்கும் எந்த மக்களுக்கும் எந்த சமூகத்தாருக்கும் பயன்பட்டாக வேண்டும் என்பதே நமது கருத்தாகும் என்றும் பெரியார் முகவுரையில் குறிப்பிடுகிறார். வன்மம், கோபம், ஆளுந்திரம் ஆண்களுக்கு சொந்தம் என்றும், சாந்தம், அமைதி, பேணுந்திரம் பெண்களுக்கு சொந்தம் என்றும் சொல்வதானது வீரம், வன்மை, ஆளுந்திரம் புலிக்கு சொந்தம் என்றும், சாந்தம், அமைதி, பேணுந்திரம் ஆட்டுக்கு சொந்தம் என்றும் சொல்வது போன்றதே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. நாம் வேண்டும் பெண்ணுரிமை என்பது என்னவென்றால் ஆணைப் போலவே பெண்ணுக்கும் வீரம், வன்மை, கோபம், ஆளுந்திரம் உண்டதென்பதை ஆண் மக்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதே ஆகும் என்று பெரியார் வலுவாக தனது கருத்தை முன்வைக்கிறார். பெண்கள் விடுதலை பெறுவதற்கு இப்போது ஆண்களை விட பெண்களே பெரிதும் தடையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்னமும் பெண்களுக்கு தாங்கள் ஆண்களைப் போல முழு விடுதலைக்கு உரியவர்கள் என்ற எண்ணமே தோன்றவில்லை என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார் பெரியார்.
பெண் அடிமை என்பதற்கு உள்ள காரணங்கள் பலவற்றில் சொத்துரிமை இல்லாதது என்பதே மிகவும் முக்கியமான காரணம் என்பது அவருடைய அபிப்பிராயம். ஆதலால் பெண்கள் தாராளமாகவும் துணிவுடனும் முன்வந்து சொத்துரிமை கிளர்ச்சி செய்ய வேண்டியது மிகவும் அவசியமும் அவசரமுமான காரியமாகும் என்று சொல்வதன் மூலம் பெண்கள் சொத்துரிமை கேட்டு களத்தில் இறங்கி போராட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறார் பெரியார். பெண்ணடிமை தனத்திற்கு எதிராக குரல் கொடுத்து தமிழகத்தில் கனல் கக்கும் கருத்துக்களம் கண்டவர் பாரதியார். பெண்ணின் பிரதிநிதியாக நின்று புரட்சி பெண்களை உருவாக்கும் போர்க்கள நாயனாக விளங்கியவர் பெரியார். இதன் காரணமாகவே ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டிருந்த மக்கள் ஆர்ப்பரித்து இவர் பெரியார் என்று உலகத்திற்கு இனம் காட்டினார். இவ்வாறு பெரியார் அவர்கள் பெண்களின் எழுச்சிக்காகவும் பெண்களின் வளர்ச்சிக்காகவும் பெண்களின் மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்டார். அரசியலில், சமூக வாழ்க்கையில், பொருளாதாரத்தில் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளில் பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். ஆனால் அவர் வலியுறுத்திய செயல்பாடுகள் இன்று நடந்திருக்கிறதா என்றால் அந்தளவுக்கு இல்லை. மிகவும் காலதாமதமாக இந்த காலத்தில் ஓரளவு நடந்து கொண்டு வருகிறது. அவர் விதைத்த விதை பாரதியார் எவ்வாறு பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டும், உயர்மட்ட வேலைகளில் இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் தங்களுக்கென்ற தனி விஷயத்தை உருவாக்க வேண்டும் என்று அறைகூவல் விட்டு பாடினாரோ, அதுபோல் பெரியார் அவர்களும் பெண்களுடைய வளர்ச்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் புரட்சிக்காகவும் அரும்பாடுபட்டார் என்பது உண்மையான வரலாறு. அதனால் தான் பெண்கள் மாநாட்டிலேயே அவர் பெரியார் என பட்டம் சூட்டப்பட்டார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.